47ஆம் ஆண்டு திருவள்ளுவர் விழா திருக்குறள் போட்டி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவுக்கு கலந்து கொண்டிருக்கும் தவத்திரு பாலமுருகன் அடிமை சாமிகளே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் தவ பெருதிரு குன்னக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களே, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் விஞ்ஞானி முனைவர் வீரமுத்துவேல் அவர்களே, தமிழ்நாடு வளர்ச்சித்துறை தமிழரசு இயக்குனர் முனைவர் அருள் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நீதியரசர் ஞானப்பிரகாசம் அவர்களே, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் அவர்களே, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்களே, வரவேற்பாற்றிய தமிழ் செம்மல் கவிஞர் சாதி ஜோதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் பிரதீப் இன்ஜினியரிங் என்டர்பிரைசஸ் நல்லசாமி அவர்களே, மகாத்மா காந்தி முதியோர் அறக்கட்டளை தலைவரும் தலைவர் மாவட்ட அறங்காவல் குழு தலைவர் லக்ஷ்மணன் அவர்களே, மாவட்ட அறங்காவல் உறுப்பினர் என்பி பழனி அவர்களே, ஜோதிடர் சிவதிரு குமரேசன் அவர்களே, குமரன் மருத்துவமனை காட்பாடி டாக்டர் குமரகுரு அவர்களே, அவர் இப்போ அவர் நடக்கும்போது நானே ஒரு ஆச்சரியப்பட்டேன். அவரோடு அந்த வருஷத்துலேருந்து நான் சின்ன பையன்லேருந்து அவர் எனக்கு தெரியும். அவரோட பயணம் நான் மருத்துவர் அவரை முத்தமிழ் குடியாற்றம் தமிழ் செம்மல் திரு புதுமன்னர் அவர்களே, தொழிலதிபர் சோழநாதன் அவர்களே, சங்கர் அவர்களே, பக்தவச்சன் அவர்களே, சரவணன் அவர்களே, கிருபாகரன் அவர்களே, சங்கர் அவர்களே, சௌதலி அவர்களே, ரமேஷ் பாபு அவர்களே, நடராஜன் அவர்களே, நமி ராஜா அவர்களே, தண்டபாதி அவர்களே, ஏகாம்பரம் அவர்களே, நடராஜன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளே, அரசு அதிகாரிகளே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது பாலமுருகன் அடிகளார் அவர்கள் கிட்டத்தட்ட 47வது திருவள்ளுவர் விழா, கிட்டத்தட்ட திருவள்ளுவர் குறள் போட்டியில், திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா. நிஜமாகவே இதை பாராட்ட வேண்டிய விஷயம்தான். பொதுவாகவே என்னை பொறுத்த வரைக்கும் நமது சாமி அவர்கள் சொன்னார்கள், 40 வருஷத்துக்கு முன்னே நீ இந்த மாதிரி இந்த இடத்த வாங்கி கொடுத்தாங்க. 40 67லேருந்து அவர் பேச மாட்டார், ஒரு ஸ்லிப்பு தான் அனுப்புவார். அவர் எது சொன்னாலும் நான் உடனே, நான் எப்பவுமே முடியாதுன்றது எதுவுமே யார் சொன்னாலும் நான் அந்த எண்ணமே எனக்கு கிடையாது. I will try, I will முயற்சி. ஒன்றும் இல்லை. விஞ்ஞானி அவர் விழுப்புரத்தில் சாதாரண அரசு பள்ளியில் படிச்சுட்டு இன்னைக்கு வீரமுத்துவேல் அவர்கள் இந்த அளவுக்கு உயர்ந்து வந்திருக்கிறாருன்னா அவருடைய முயற்சி, அவருடைய இங்கே இருக்கிற மாணவர்கள் அதுதான் நினைக்கணும். நம்மளால் முடியும், முடியாதுன்ற எண்ணமே வாயில் வரக்கூடாது. நமக்கு எந்த சப்ஜெக்ட் எதில் முடியுமோ அதில் முயற்சி எடுத்தால் நமது விஞ்ஞானி போல் முன்னு வர முடியும். அது இல்லாத நாம் சாமி அவர்கள் ஒரு பக்தி மட்டும் கோவிலுக்கு மட்டும் அல்ல, பொதுவாகவே ஒரு நாட்டுக்கு தேவை முதல் கல்வி, அடுத்தது சுகாதாரம். இன்னைக்கு நமது சாமி அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டார், சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் ஹாஸ்பிட்டல். அதுதான் சாமிக்கு பாராட்ட வேண்டிய விஷயம். பொதுவாகவே இன்னைக்கு நமது விஞ்ஞானி அவர்கள் சொன்ன மாதிரி அரசு பள்ளியில் படிச்சுட்டு உலகமே பாராட்டுற அளவு இருக்கு. இன்னைக்கு நம்மளெல்லாம் ஏந்து நின்னோம் பாருங்க, மொத்த பேர் அந்த பெரிய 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 சாமியெல்லாம் ஏந்து நின்றுட்டாங்கல்ல. சாமி காலில் தான் நம்ம விழுவோம். அந்த சாமியை விஞ்ஞானி பார்த்து ஏந்துட்டாங்கல்ல. என் மனசில் நான் உட்காரலையே, அவர் சொன்ன உடனே நானும் ஆட்டோமேட்டிக்காக ஏந்துட்டேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு நமது முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற எப்படி கலைஞர் ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் கல்விக்கு முக்கியத்துவம், சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம். இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு சாதாரண சலுகை கிடையாது. முன்னெல்லாம் எப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் என் பிள்ளைங்களெல்லாம் அரசு பள்ளியில் படிக்க வைக்கல, ப்ரைவேட் பசங்களில் பெரிய பெரிய ஸ்கூலில் தான் படிக்க வச்சேன். அந்த நிலைமை சாதாரண சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுற தாய் தந்தையாக இருந்தாலும் தன் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமா? அரசு பள்ளியில் படிக்க வைக்க மாட்டாங்க, ப்ரைவேட் பள்ளி தான் நினைப்பாங்க. இன்றைக்கி அப்படியே தலைக்கீழ மாறி இருக்கு. இன்னைக்கு நமது முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று கலைஞருக்கு பிறகு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவிகளுக்கு முதல்ல காலை உணவு திட்டம் 5லேருந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 5வது படிக்கிற வரைக்கும், +1 +2 படிச்சுட்டு பிறகு காலேஜுக்கு போக மாட்டாங்க. முதல்ல மாணவிகளுக்கு சொன்னாங்க, மாணவர்களுக்கு சேர்த்து சொல்லிட்டார் 1000 ரூபாய் மாதம். அது மட்டும் இல்லாத எய்டட் ஸ்கூல் அது இருந்தாலும் அவங்களுக்கும் உண்டு. எவ்வளோ சலுகைகள், இன்னும் மகத்தான நாலெட்ஜ் சென்டர்ஸ் ஒரு ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா லைப்ரரிஸ், மாடர்ன் ஸ்கூல்ஸு, பயங்கரமாக இந்த கல்விக்கு முக்கியத்துவம். காரணம் என்ன? எதுக்கு இவ்வளோ கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? ஒரு மனிதனுக்கு ஓரளவுக்கு சிந்திக்கிற சக்தி வேணும், நல்லது கெட்டது தெரியணும். அப்போதான் நம்ம நாடு ஆகட்டும் நம்ம ஊராகட்டும் அன்றைக்கி தான் உண்டு. காரணம் என்னன்னா உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு என்ன நடக்குதுன்றது. இன்னைக்கு மக்கள் மொத்தமே பொதுவாகவே யார் அரசு தான் அவன் மேலே குறை சொல்லுவாங்க. காரணம் அவங்க அல்ல, நாங்கள் அல்ல, அது காரணம். அதை நீங்கள் தான் அரசு, நீங்கள் தான் மக்கள் தான். நீங்கள் சிந்திச்சு கரெக்டாக பண்ணீங்கன்னா ஒரு அரசுன்றது என்ன? யார் தான் அரசுல இருக்க பணம்? மக்கள் கட்டுற வரி பணம். எதுக்கு ஒரு அரசு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கணும்? மக்கள் வரி பணத்தை வீணாக்காமல் மக்களுக்கு போய் திட்டங்கள் மூலமாக சேரணும். அதுதான் ஒரு நல்ல அரசு. அது யாரு கையில் இருக்கு? மக்கள் கையில் இருக்குது. நீங்க கரெக்டாக சிந்திச்சு பண்ணா எந்த தவறும் எந்த நாட்டில் நடக்காது. அதுதான் முக்கியம். அதனால தயவுசெய்து நமது சாமி அவர்கள் இந்த கல்வி கூட இவ்வளோ முக்கியம். இந்த பாரு எவ்வளோ நீட்டாக இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூல் இந்த மாதிரி நீட்டாக எங்கேயும் இல்லை. அந்த அளவுக்கு நல்ல முறையில் கல்வி மட்டும் இல்லை. நான் கேட்டேன் இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குது சாமி நல்லா போயினுக்குது, இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணுன்னார். இது ரெண்டும் ஆன்மீகம் மட்டும் இல்லை, சாமிகள் இந்த மாதிரி தான் இந்த எண்ணம் பாருங்க. நான் வந்து சாமி இது இல்லை, எது கேட்டாலும் இல்லைன்னே சொல்ல மாட்டேன்.
நான் 96ல் எம்எல்ஏ இருந்தேன். எம்எல்ஏ இருக்கும்போது வள்ளிமலை கோயில் நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் மொத்தம். சாமி ஒரு நாள் எனக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறார். வள்ளிமலை கோயில் மட்டும் உன் நீ இல்லை, இந்த தொகுதி தான், ரத்னகிரியோட உன் தொகுதி தான், இது கொஞ்சம் நீ கவனிக்கணும்னு. என்ன சாமின்னு நான் அப்போ தான் வேலூர்லேருந்து வந்துட்டு இருந்தேன் வீட்டுக்கு காரில் போனேன். என்ன சாமின்னா அவங்க லெட்டர் எழுதி அனுப்புனார். மேலே கிரானைட் போடுறோம் ஃபுல்லாக, 15 லட்சம் ஆகுது. அந்த ஓனர் 50% 7.5 லட்சத்துக்கு கொடுக்குறாருன்னா அது நீ தான் கொடுக்கணும் அப்படின்னாரு. அதுக்கு என்ன சாமி விடுங்க சாமின்னு வீட்டில் போய் காரில் இறங்குறேன். இதெல்லாம் சாதாரணது இல்லை, நான் சொல்கிறதெல்லாம் நான் ஒரு பொய் பேச மாட்டேன். என்ன நடந்தது அப்படி வீட்டில் போய் கார் விட்டு இறங்கி சேரில் உட்காடுறேன். ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு வேலூர்லேருந்து, ஒரு கான்ட்ராக்டு டெண்டர் போட்டேன், அது ஒரு 3 பேர் வாங்கிட்டாங்க, யாரும் வாபஸ் வாங்க மாட்டேன்றாங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே வாங்கிடுவாங்க. சரி ரைட் சொல்கிறேன், எனக்கு நீ என்ன கொடுப்பேன்னு கேட்டேன். உனக்கு 3.5 லட்சம் ரூபாய் நான் கொடுக்குறேன்னார். சரி ரைட்டுன்னு ஃபோனில் சொன்ன 5 நிமிஷத்தில் வாபஸ் வாங்கிட்டேன். திருப்பி அவரே லைனில் வந்தார். அந்த 3.5 லட்சம் எடுத்துன்னு வரட்டுமான்னார். எடுத்துன்னு வராத, காலையில் எனக்கு வேலூர் வரத்துக்கு கொஞ்சம் வேலையாகுது, அந்த ரத்னகிரி கோயிலாண்ட கீழே நில்லு நான் வர்றேன்னு. காலையில் 10:30 மணிக்கு சாமி எப்பவுமே கீழே ரூமு அங்கே வந்து உட்காருவார். நான் காரில் நேராக வந்தேன். அவர் வெளியே நின்றார். சாமி ரூமுக்குள்ளே போனேன். நீ அந்த பேக் உள்ளே எடுத்துன்னு வான்னு. அந்த பேக்கோட 3.5 லட்சத்தோடு வந்தார். அவர் யாருன்னா சாமி மச்சான் கணேசன் கான்ட்ராக்டர். சாமி மச்சான் அவர் யாருன்னா சாமி மச்சான் கணேசன் கான்ட்ராக்டர். அவருக்கு கொடுத்த உடனே அவருக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கு பிறகு மிச்சம் பணம் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒன்றொன்றாக இங்கே செய்யறது ஒரு ஒன்று மேலே ரோட்டு போகிறதுக்கு நமக்கு நான் மேலே தான், நான் தான் கிட்ட இருந்தேன், சாமி கூட இருந்தேன். ஏடிஎம்கே ஆட்சி, ராமன் கலெக்டர் யார் யாரோ பண்ணார். இவர் கிருவலம் போகிறாங்கல்ல ரோடு இப்போது, அதுக்கு நமக்கு நாமே கேட்டேன். இப்போ லெட்டர் கொடுத்துக்கிறார் நமக்கு நாமளே ஒன்று. அது உடனே சொல்லி வாங்கிட்டு அப்போ பேமெண்ட் பண்ணல, அது பேமெண்ட் இப்போ தான் பண்ணோம். இல்லை எது எது அதே மாதிரி குளத்துக்கு ஒரு ஆசை, அதெல்லாம் சொல்லக்கூடாது இந்த ஃபோனில். ஒரு நாள் நான் ஆட்சி இல்லை, நான் ஆட்சியில் இல்லை, எனக்கு ஒரு தைரியம் உண்டு, நான் தப்பு பண்ண மாட்டேன், நல்லதுக்கு தான் பண்ணுவேன், நல்லதுக்கு என்ன ரிஸ்கோன்னு எடுப்பேன், எந்த ரிஸ்கோன்னு எடுப்பேன் நான். சாமி ஒரு முக்கியமானதுக்கு எல்லாரையும் பார்த்துட்டார். கலெக்டர் அந்த மாதிரி ஏடிஎம்கே மினிஸ்டர் எல்லாரையும் பார்த்துட்டார். அது நடக்கலை. சாமிக்கு எப்படி எண்ணம் வந்துச்சு, சரி நான் எதிர்கட்சி எம்எல்ஏ எனக்கு சொன்னார். நான் உடனே என்ன சாமின்னு இவ்வளோன்னார். என் கூட இப்போ இங்கே தண்டபாணின்னு ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அவருக்கு ஃபோன் பண்ணேன். ஒரே ராத்திரியில் உன்னால் முடியுமா, செய்ய முடியுமா அந்த வேலைன்னு கேட்டேன். நீ சொன்னால் நான் செய்கிறேன்னார். சாமி என்ன கேட்டாரோ அந்த குளத்துக்கு ஒரே ராத்திரி, சாதாரண வேலை இல்லாது, எல்லா அதிகாரி சைலண்டாக இருக்க சொன்னால் ஒரே எதிர்கட்சியாக இருக்கும்போது நல்லதுக்கு, தவறான இதுக்கு நான் போகல, நல்லதுக்காக எதுவோ நான் ரிஸ்க் எடுப்பேன், எதோட செய்வேன், அதுதான் என் பாலிசி. கட்சியோ கட்சி அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அதே மாதிரி நான் சின்ன பிள்ளைந்து எனக்குன்னு ஒரு கொள்கை, அது மாற மாட்டேன். நானும் என் ஒய்ஃப் நாங்கள் எப்பவுமே வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நாங்கள் ஒரு ஜிகே ட்ரஸ்ட்டுன்னு நானும் என் ஒய்ஃப் வச்சு சின்ன சின்ன லெவலில் முதல்ல இது அதில் யார் பசங்க ஏழை பசங்க வந்து ஸ்கூலுக்கு ஃபீஸ் கேட்டாலும் அந்த காலத்துலேருந்து அவங்களுக்கு டிடி எடுத்து தான் கையில் கேஷ் கொடுக்க மாட்டோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நிறைய பசங்களை படிக்க வைக்கிறேன். யாருக்கும் வெளியே சொல்கிறோம் போட்டோ எடுக்க மாட்டோம் இன்றைக்கி. அதே மாதிரி நமது சாமி அவர்கள் சொன்னார் போல் 87 ராசிகா லெதர்ஸ்ன்னு நான் கம்பெனி ஆரம்பித்தேன், லெதர் கம்பெனி. அதில் ஒரு அம்மா கிறிஸ்டின் என்கிட்ட அக்கௌண்டன்ட். அந்த அம்மாவுக்கு 77 ஒரு குழந்தை பிறந்தது. அவங்க வந்து மென்டலி டிசால்டு, மலவர்ச்சி இல்லாத குழந்தை. அவங்க புருஷன் யாருன்னா ஸ்டேட் பேங்க்கில் கமர்ஷியல் பேங்க் வாலாஜாவில் அசிஸ்டன்ட் மேனேஜர், நல்ல போஸ்ட். அந்த அம்மா என்ன ஆச்சு, அந்த அம்மா வெரி சர்வீஸ் மைண்ட். அந்த அம்மா அந்த அம்மா இப்போ ஆற்காடில் அந்த ஸ்கூல் நடத்துகிறாங்க. அப்போது என் ஒய்ஃப் எல்லாம் அப்போ லேடிஸ் கிளப்புன்னு ராணிப்பேட்டில் இருக்குது. எங்கள் ஒய்ஃப் எல்லாம் லேடிஸ் கிளப் மெம்பர்ஸ். அப்போ வந்து அந்த அம்மா வந்து சொல்லிச்சு, இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் நடத்தலாம், இந்த மாதிரி பசங்களெல்லாம் ரொம்ப கஷ்டம் அவங்கவுங்க வீட்டில் வைக்கிறதுன்னு சொல்லி அன்றைக்கி விஸ்வாசன்னு ஒரு ஸ்கூல் நடத்தணும். கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி அந்த விஸ்வாசில் கிட்டத்தட்ட 50 பசங்க, 40 50 பசங்க டெய்லி இட்டுன்னு வந்து இட்டுன்னு. நிஜமாக இப்போ எங்களுக்கெல்லாம் எது இருந்தாலும் கோவில், அதுதான் கோவில். எது நல்லது கெட்டதுன்னாலும் அதுதான்.
அந்த மாதிரி நல்லதுக்காக ஒரு சர்வீஸ் மைண்டோட ஒரு எது இருந்தாலும் அது எப்பவுமே எனக்கு வராத கஷ்டம் கிடையாது, நான் பார்க்காத கஷ்டம் கிடையாது, நான் இந்த மாதிரி ஒருவன் எதிர்பார்த்ததே கிடையாது. எல்லாம் அந்த பிளெஸ்ஸிங்னால் தான் நான் இன்னைக்கு இருக்கிறேன். என் குடும்பமே அந்த பிளெஸ்ஸிங்னால் தான் இருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு தவறவே மாட்டேன். எது வேணாலும் என்னால் முடியாதுன்னு மட்டுன்றதுக்கு வார்த்தைக்கு பதிலே கிடையாது. யார் சொன்னாலும் I will try, முயற்சி எடுப்பேன். முயற்சி எடுத்து சக்ஸஸ் ஆனால் ஓகே, அதனால் எடுத்த உடனே முடியாதுன்றது இல்லை. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அந்த எண்ணத்தோடு நீங்கள் செயல்படுங்க படிப்பில். அந்த முயற்சி இப்போ ஒன்றும் வேணாம், நம்ம விஞ்ஞானி மட்டும் எடுத்துங்க. அவர் சொன்னார் பாருங்க, சாதாரண அரசு பள்ளியில் படிச்சுட்டேன்னு, அதுவே பெரிய இதுதான். இன்னைக்கு உலக லெவலில் பாராட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஒருத்தர் முயற்சி எடுத்தோம்னா நிச்சயமாக இந்த திருவள்ளூர் இந்த திருக்குறள் பேச்சு போட்டி எல்லாத்துக்கும் எதுக்கு எதுக்கோ பேச்சு போட்டி போய்க்கிறாங்க. இந்த திருக்குறள் பேச்சு போட்டி 47 வருஷமானத்துங்களை உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு மனசே வரல. நிஜமாகவே என் மனதார மனதார உங்களை பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, bank men's colony, Alagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
அருள் திரு சக்தியம்மா அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது 500க்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, CT, MRI scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.